ஹலோ, சுவையான ஒரு sambhar வந்து இப்போ பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், குடமிளகா, கேரட்டு, உருளைக்கிழங்கு, இப்படி சாம்பாருக்கு என்னெல்லாம் தேவையாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புளித்தண்ணியை வந்து நல்லா கரைச்சி எடுத்து ஊற்றிக்கோங்க. அப்புறம் sambhar பொடி ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கணும். வச்சுருந்தா அதை வந்து கலங்கிக்கங்க. உப்பு, காரப்பொடி எல்லாமே போட்டு நல்லா கலத்துங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பை வந்து நல்லா வேக வச்சுருக்கணும். அதையும் வந்து கலக்குங்க. தேங்காய் இருந்தால் தேங்காயை அரைச்சி கலக்குங்க. இப்படி எல்லாமே பண்ணும்போது இந்த வந்து சாதத்துக்கு தொட்டுக்க வந்து சாப்பிட்டுக்கலாம், இல்லை சாம்பாருக்கு தொட்டு சாப்பிடலாம். அது எதுக்குனாலும் நம்ம இட்லி தோசை இதுக்கு வந்து இட்லி தோசைக்கு வந்து நம்ம தொட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தேடு தான் இது. sambhar வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சவுத்து இந்தியாவில் ஃபேமஸ் ஆனது. இப்போ எல்லா இடமுமே எல்லாம் வந்து கிடைக்குது, எல்லாருமே வந்து பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thanks so much வாட்சிங்.